கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே ஆண்டவருடைய கிருபை இரக்கங்கள். அப்ப ஆண்டவருடைய கிருபை இரக்கங்கள் இல்லை என்று சொன்னால் நாங்கள் என்றோ அழிந்திருப்போம், என்றோ மரித்திருப்போம். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ உபத்திரவங்கள், எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ வியாதிகள் எல்லாம் பட்டிருக்கிறோம். ஆனாலும் அதிலிருந்து எங்களை காப்பாற்றி எங்களை மீட்டெடுத்தது ஆண்டவருடைய கிருபை. அப்ப அவருடைய கிருபை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் புதிதாய் இருக்கிறது. அப்ப நாங்க ஆண்டவருடைய கிருபை இல்லை என்று சொன்னால் நாங்கள் இன்றைக்கு நிலைத்திருக்க மாட்டோம். என்னுடைய வாழ்க்கையில் கூட நான் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே ஆண்டவருடைய கிருபை தான், அவருடைய இரக்கம்தான். அவருடைய கிருபை இரக்கம் இல்லை என்று சொன்னால் நான் நானும் மரித்திருப்பேன். ஆனாலும் ஆண்டவர் கிருபை, அவருடைய இரக்கம், அவர் என்மேல் இரக்கமாயிருந்தபடியினால் நானும் இன்று உயிரோடு இருக்கிறேன். அப்ப நாங்கள் இன்றைக்கு வேதத்தில் பார்க்கிற பொழுது புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை பார்க்கிற பொழுது, நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஆமேன், அல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், இது இரண்டுமே எங்களுக்கு முக்கியமாக தேவை. அப்ப அவருடைய கிருபை வந்து ஒவ்வொரு நாளும் புதிதாக இருக்கிறது. ஆண்டவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புதிதாக இருக்கிறது. அப்ப நாங்கள் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கணும், அப்பா உங்களோட கிருபையை தாங்க, எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம், உங்களோட கிருபை மாத்திரம் போதும், நீங்க மாத்திரம் போதும்னு சொல்லி நாங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டும். எங்களுக்கு பொண்ணோ பொருளோ எதுவுமே வேண்டாம், உம்முடைய கிருபை மாத்திரம் போதும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் வந்து இரக்கமாய் இருக்கிறது, பிரியமாய் இருக்கிறது வந்து அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்தவர்களுக்கும் அவருக்கு பயந்தவர்களுக்கும் தான் அவர் இன்னைக்கு இரக்கமாயிருக்கிறார். அவர்கள் மேலதான் அவர் இன்னைக்கு கிருபையாய் இருக்கிறாரு. அவருடைய கிருபை வந்து அவர்கள் மேலதான் இருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேலதான் அவர் பிரியமாயிருக்கிறார். அப்ப நாங்கள் இன்னைக்கு அவருடைய கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். அவருடைய கிருபை மாத்திரம் எங்களுக்கு போதும் என்று சொல்லி நாங்கள் அவர்கிட்ட கேட்க வேண்டும், இல்லையா? எங்களுக்கு எந்த ஒரு பொன் பொருள் பதவி பட்டம் எதுவுமே வேண்டாம் ஆண்டவரே, உம்முடைய கிருபை மாத்திரம் போதும், உம்முடைய கிருபையை தாங்க, ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையினால் எங்களை மூடிக்கொள்ளுங்க, எங்களை சூழ்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவர்கிட்ட கெஞ்சணும். அப்போ அவருடைய கிருபை மாத்திரம் எங்களுக்கு போதும். அவருடைய கிருபை எங்களுக்கு இருந்தால் நாங்கள் நிறைவாயிருப்போம், எங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு குறைவுமே இருக்காது. அப்போ அவருடைய கிருபை தான் எங்களுக்கு வேண்டும். அப்போ நாங்கள் இன்னைக்கு அவருடைய வசனங்களுக்கு பயப்பட வேண்டும், அவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருக்கு பயப்பட வேண்டும், அவருடைய கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். அப்போது ஆண்டவர் எங்கள் மேல் இரக்கமாயிருக்கிறார், எங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். அவருடைய கிருபை என்றுமே மாறாதது, என்றுமே அழியாதது. அவருடைய கிருபை மாத்திரம்தான் நிலையானது.
அப்ப நாங்கள் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறது காரணமே அவருடைய கிருபை தான். அவருடைய கிருபை இல்லை என்று சொன்னால் நாங்கள் என்றோ நிர்மூலமாகி இருப்போம், என்றோ அழிந்திருப்போம் நாங்கள். ஆனால் அவர் எங்க மேல எவ்வளோ இரக்கமாயிருக்கிறார், எவ்வளோ அன்பாயிருக்கிறார். அப்ப நாங்கள் இன்னைக்கு நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் அவருடைய கிருபையே. அவருடைய கிருபை மாத்திரமே எங்களுக்கு போதும். நாங்கள் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கொள்வோம், எல்லாருமே கேட்போம். நாங்கள் உம்முடைய கிருபையை தாங்க, உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களுக்கு போதும். உங்களுடைய கிருபை இருந்தால் எங்களை எதுவுமே அசைக்க முடியாது, எங்களை சேதப்படுத்த முடியாது. நாங்கள் இன்னைக்கு நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கிருபை மாத்திரம் எங்களுக்கு போதும், அவர் மாத்திரம் எங்களுக்கு போதும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.